வணக்கம். இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் சமையல் இந்த மஷ்ரூம் pepper masala. அதுக்கு தேவையான பொருள் மஷ்ரூம் வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து சோம்பும் மிளகும் நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மூணு க மூணு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், ஒரு தக்காளி நல்லா பழமாக இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாய் காயட்டும். இப்போ எண்ணெய் விடணும். கடாய் காஞ்சிடுச்சு. நாங்கள் சன்லேண்ட் தான் ஊற்றுறோம். நாங்கள் சன்லேண்ட் யூஸ் பண்ணுறோம், அதனால் சன்லேண்ட் ஊற்றுவோம். கடுகெல்லாம் எதுவும் போடக்கூடாது. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கணும். அப்போ தான் வந்து அந்த ஒரு கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ ப்ரௌனாக ஆகிடுச்சு கொஞ்சம் வெங்காயம். இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அது கூடவே அதையும் வதக்கணும். இது கூடவே நம்மளுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கிறோம். அது கூட கருவேப்பிலை.
நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த ஸ்டேஜில் நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒன்றரை. இப்போ இதை நல்லா வதக்கணும். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிடுவோம். இந்த மசாலா வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா மேலே எண்ணெய் வந்துடுச்சா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் ஒரு பாக்கெட் மஷ்ரூமை அதில் போட்டுக்கிறோம். போட்டு இந்த மஷ்ரூம் குட்டியை நல்லா வதக்கணும். ஹோட்டல் ஸ்டைலில் இதை பண்ணுறோம். இந்த மஷ்ரூம் குட்டி இப்போ நல்லா வதங்கிட்டோம். தண்ணியெலாம் இப்போ விடக்கூடாது. இப்போ மஷ்ரூமில் வர தண்ணியே நம்மளுக்கு போதுமானது. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதும் எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. மஷ்ரூம் குட்டி நல்லா வெந்திருக்கிறாங்க. இப்போ இந்த மஷ்ரூமை கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டட்டும். இதையே நீங்கள் இந்த இந்த பதத்தில் இறக்கி வச்சிங்கன்னா வெறும் சாதம் வடித்து இந்த மஷ்ரூம் குட்டியை அப்படியே அள்ளி போட்டு நல்லா பிசைஞ்சி ஒரு புடி பிடிக்கலாம். இப்போ மஷ்ரூம் குட்டி நல்லா வெந்துச்சு. இப்போது நம்ம சோம்பும் மிளகும் போட போகிறோம். அப்படியே தூவுறோம்.
இது சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு அந்த மஷ்ரூம் குட்டியை தொட்டு சாப்பிட்லாம். பார்த்தீங்களா எப்படி கலர் வருதுன்னு? ஹோட்டல் ஸ்டைலில் அந்த மஷ்ரூம் குட்டியை எடுத்துன்னு வந்துட்டோம் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றுறோம். மாற்றி இந்த மஷ்ரூம் குட்டியை டேஸ்ட்டு பார்க்குறோம். மிளகு மஷ்ரூம் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஹோட்டல்லலாம் ரெஸ்டாரண்ட்லாம் போனோம்னா இது வந்து முந்நூறுரூபா ஒரு பிளேட்டு. இப்போ நம்மளே வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம், அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எதுனா ஃபீட்பேக் சொல்லுங்கள்.